குடும்பத்தாருக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு ஸ்தோத்திரங்களையும் சிறு பிள்ளைகளுக்கு என்னுடைய வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் ஒரு சிறு செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்கை கொண்டு ஒரு சில வசனங்கள் மூலமாக ஆண்டவருடைய செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல இந்த சங்கீதம் முப்பத்தி நான்கிலே நான் எடுத்துக்கொண்ட ஒரே ஒரு வசனம் நான்காம் வசனம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். நான் கர்த்தரை தேடினேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இரண்டு வித காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்கில் கர்த்தரை தேடுகிற ஒரு வாழ்க்கை, அதாவது சங்கீதம் முப்பத்தி நாலுல சங்கீதக்காரன் கர்த்தரை நான் தேடினேன் என்று சொல்கிறார். அதாவது கர்த்தரை தேடுகிற வாழ்க்கை. அதே சங்கீதம் தொண்ணூத்தொன்னிலே ஒன்று குறிப்பிடப்படுகிறது. அது என்னன்னு சொன்னா கர்த்தரை அறிந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. ரெண்டு வாழ்க்கை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தரை அறிந்திருக்கிற வாழ்க்கை, இன்னொன்னு கர்த்தரை தேடுகிற வாழ்க்கை. இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? முதலாவது சங்கீதம் தொண்ணூத்தொன்னுல கர்த்தரை அறிந்திருக்கிற வாழ்க்கையை பற்றி நாம் கொஞ்ச நேரம் பார்க்கலாம். நமக்கு நல்லாவே தெரியும், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு வெளிப்படுத்துவேன். இது ஆண்டவர் தாவீதோடு கூட பேசுகிற ஒரு காரியம். இங்க பாத்தீங்கன்னா கத் இங்க கர்த்தரை அறிந்திருக்கிற வாழ்க்கை, கர்த்தரை அறிந்திருக்கிற வாழ்க்கை என்று சொல்கிற போது நம்ம எல்லாரையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு? எங்கிருந்தோ இருந்த நம்மை அவர் அவருடைய நாமத்தினாலே கூட்டி சேர்த்தார். நம்முடைய முன்னோர்களை நாம் எடுத்துக்கொண்டோம்னா ஆண்டவர் அறியாத மக்களாக நம்ம என்ன பண்ணோம், ஜீவித்து கொண்டோம். ஏதோ அந்த போர்டிங் அதெல்லாம் இதெல்லாம் எல்லாரும் படித்து ஆண்டவர் நம்மை என்ன பண்ணார், இந்த அளவு உயர்த்தி இருக்கிறார். அப்போ ஆண்டவரை அறிந்திருக்கிற வாழ்க்கை அதுதான். ஆண்டவரை அறிந்திருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணாரா, ஃபர்ஸ்ட் உயர்ந்த அடைக்கலத்துல வைத்தார். நம்ம யாரையும் சும்மா விட்டுடல. கர்த்தரை அறிந்திருக்கிற ஒரே காரணத்தினால என்ன பண்ணியிருக்காரு, நம்மளை ஆசீர்வாதமாக உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிறார். அதற்கு நம்முடைய குடும்பம் என்ன, அது ஒரு முக்கியமான சாட்சியா இருக்கு. ஆண்டவரை அறிந்திருக்கிற ஒரே காரணத்தினால எல்லாரும் என்ன பண்ணியிருக்காரு, ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆசீர்வதித்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தார். எச்எம்மா டீச்சர்ஸா நல்ல ஒரு நிலைமையில எல்லாரையும் வைத்திருக்கிறார். அது ஆண்டவரை அறிந்திருக்கிற காரியம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை அறிந்திருக்கிறதுனால அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன்.
சரியா? ஆண்டவரை அறிந்திருக்கிறவன் ஆபத்து காலத்தில் என்ன பண்ணுவான்னா அவரை நோக்கி கூப்பிடுவான். அப்ப என்ன பண்ணுவார் அவரு? அவனுக்கு மறு உத்தரவு செய்வார். அவனோட கேட் அவன் வேண்டுதலை என்ன பண்றார்? உடனடியாக கேட்கிறார். நிறைய ரெண்டு ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆண்டவரை தேடுகிறதுக்கும் ஆண்டவரை அறிந்திருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஆண்டவரை அறிந்திருக்கிற வாழ்க்கையை பத்தி சொல்ல விரும்புறேன். அப்போ ஆபத்தில் வந்து ஆண்டவர் என்ன பண்றாரு? நாம் ஆபத்தில் என்ன பண்றோம்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறோம். அவர் என்ன பண்றாரு? அதை கேட்டு நமக்கு என்ன பண்றாரு? பதில் அளிக்கிறார், விட்டுறது இல்லை. அடுத்தது அந்த ஆபத்தான சூழ்நிலையில ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து ஆண்டவரே இறங்கி வந்து அவனை என்ன பண்றார்? விடுவிக்கிறார். எந்த ஒரு நோய்வாய்ப்பட்டாலும் இல்லை ஒரு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் கடன் தொல்லைகள் இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற வேளையில அவர் என்ன பண்றாரு? அவர் அவர் நமக்கு பதில் அளித்து அவரே என்ன பண்றாரு? இந்த காரியங்களில் விடுதலை ஆக்குகிறார். அடுத்தது பார்த்தோம்னா, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு வெளிப்படுத்துவேன். வயோதிப காலம் வந்தது, ஆனாலும் குடும்பத்தில் உள்ள எல்லா சகோதரர்களும் கர்த்தர் ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். இதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தரை அறிந்திருக்கிறபடினால் கர்த்தரை அறிந்திருக்கிறபடினால் நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு வெளிப்படுத்துவேன். ஆபத்தில் இருக்கிற போது அவர் என்ன பண்றார்? நம்மை விடுவித்து காத்து ரட்சிப்பை வெளிப்படுத்துகிறார். இது வந்து ஆண்டவரை தேடுகிற காரியம். அடுத்ததாக ஆண்டவரை சாரி ஆண்டவரை அறிந்திருக்கிற ஒரு வாழ்க்கை குறித்து உள்ளார கூட சொன்னேன். ஆண்டவரை தேடுகிற வாழ்க்கையை பற்றி தான் என்ன இருக்கு இங்க முப்பத்தி நாலு. இப்போ நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கணும். என்ன டிசிஷன்? ஆண்டவரை அறிந்திருக்கிற வாழ்க்கை முக்கியமா, ஆண்டவரை தேடுகிற வாழ்க்கை நமக்கு முக்கியமா? இதுதான் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம். இங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு நமக்கு நல்ல தெளிவாக எல்லா விளக்கத்தையும் நமக்கு கொடுக்கிறது. சிறு பிள்ளைகள் கூட என்ன பண்ண, நீங்க கூட கவனிக்கணும் நல்லா. சரியா? ஆண்டவரை தேடுறது முக்கியமா இல்லை ஆண்டவரை அறிந்திருக்கிறது முக்கியமா? இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். ஆண்டவரை தேடுகிற வாழ்க்கை என்று சொல்லுகிற போது ஆண்டவரோடு கூட ஜீவிக்கிற ஒரு வாழ்க்கை. அறிந்திருக்கிறது எப்படி, தேடுகிறது எப்படின்றது வித்தியாசம் இருக்கு. ஆண்ட காலையில் எழுந்த உடனே வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, ஆண்டவரை தேடுவது, குடும்ப ஜெபங்களில ஆண்டவரை தேடுவது. அப்போ நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவரை தேடி அலைகிறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தாவீது தன்னை அர்ப்பணித்திருக்கிறார். ஆண்டவரோ ஆண்டவரோடு, அதாவது அறிந்திருக்கிற வாழ்க்கை தாவீதுக்கு இல்லை, ஏன்னா ஆண்டவரை தேடுகிற ஒரு வாழ்க்கையை அவர் பார்க்கிறார். அதனால அங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, நான் கர்த்தரை தேடினேன், அவர் அவனுக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரா, செவி கொடுக்கிறார். ஆண்டவரை தேடுகிற போது, ஒருத்தன் ஜெபிக்கிற போது அவரோடு கூட ஐக்கியப்பட்டு வாழ்கிற வாழ்க்கையை தான் ஆண்டவரை தேடுகிற வாழ்க்கை. அப்போ அவன் ஜெபிக்கிற போது என்ன பண்றாரு? முதலாவது செவி கொடுக்கிறார். அடுத்தது என்ன வருது? அவனுடைய பயத்துக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறார். எந்த ஒரு பயமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அந்த பயத்தை என்ன பண்றார் ஆண்டவர்? போக்கிடுறார். அடுத்ததாக அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் எப்படி இருக்கிறாங்களா? பிரகாசம் அடைகிறார்.
தேவனே நம்மை பிரகாசிக்கிற ஒளியாக இருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கிற போது அவருடைய பிரகாசம் என்ன இருக்குது? நமக்குள்ள வருகிறது. காரிருள் அகன்று போகிறது, பிசாசினுடைய கிரியைகள் விலகி போகிறது. அவர் என்ன நமக்கு நம்மை பிரகாசிக்கிற ஒளி. அவருடைய முகங்கள் என்ன பண்றதே இல்லையா, வெட்கப்பட்டு போவதே கிடையாது. ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்கள் முகம் மலர்ந்தவர்கள், அவர் முகம் மலர்கிறது. அவங்க எந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ண ஆண்டவர் வெட்கப்படுத்தவே மாட்டார். எந்த சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, தோல்வி அடைகிற சூழ்நிலையும் கூட நம்மளை என்ன பண்ண முடியாது, அவரு வெட்கப்படுத்தவே மாட்டார். இது ஆண்டவரை தேடுகிற வாழ்க்கை. அடுத்தது பார்க்கணும், அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவான். அவன் கூப்பிட்ட உடனே அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் என்ன பண்றான், விடுதலையாக்கி. ஆறாவது வசனம் பார்த்தீங்கன்னா, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தர் கேட்டு உடனடியாக இறங்கி என்ன பண்றாரா, என்ன துன்பம் எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதுல இருந்து என்ன பண்றார், நம்மளை அவர் ரட்சிக்கிறவாக இருக்கிறார். அடுத்ததாக அது மட்டுமல்ல, அவருடைய தூதர்களை அனுப்பி நம்மளை என்ன பண்றாரோ விடுவிக்கிறார். எப்போதும் நம்முடைய தூதருடைய கூட்டம் நம்மை சுற்றி என்ன பண்ணுது, பாதுகாத்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவரை தேடுகிற பாக்கியம் உள்ள ஜனம், இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமா இருக்குது. எப்போ என்ன பண்றாரு, தன்னுடைய தூதர்களை அனுப்பி என்ன பண்றாரு, பாளையம் இறங்கி. பாளையம்னா தெரியும், பாளையம்னா போர் வீரர்களை தான் நம்ம பாளையம்னு சொல்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தேவ தூதர்களை அனுப்பி நம்ம என்ன பண்றோம், எந்த ஆபத்து இருந்தும் அவர் விடுதலை ஆக்குகிறார். அடுத்ததாக பார்க்கும்போது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சிங்கக்குட்டிகள் பத்தி நமக்கு தெரியும். ஆஹ் சிங்கம் வேட்டையாடி என்ன பண்ணும், அது சாப்பாடு எடுத்து வந்து கொடு வைக்கும். அது அந்த மாதிரி சூழ்நிலையில சிங்கக்குட்டிகள் அது என்ன பண்ணும், த பெற்றோர் அதனுடைய த தாய் தந்தை எடுத்துக்கொண்டு வருகிற அந்த உணவை எதனை உட்கொள்ளும். ஒரு சில நேரங்கள் என்ன ஆகாது, அதுக்கு உணவு கிடைக்காது. அந்த நேரத்தில் அது தாழ்ச்சி அடையும். தாழ்ச்சி அடையும். தாழ்ச்சி அடையும்னா அதுக்கு இரை கிடைக்காத நேரத்தில் என்ன ஆகும், அது ஏங்கும், அங்கே அங்கே சுற்றி அது தாழ்ச்சி அடையும். அந்த மாதிரி சூழ்நிலை சிங்கம் காட்டுக்கே ராஜான்னு நம்ம சொல்றோம். அதுவே பாதிக்கப்படுகிற போது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்ன ஆகாது, ஒரு நன்மையும் எந்த காலத்திலும் குறைவே படாது. கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள், சங்கீதக்காரர் இதே ஒரு இடத்துல சொல்றேன், என்னன்னு, நான் கர்த்தருடைய பிள்ளைகளை நோக்கி பார்த்தா அவங்க என்னைக்கு என்ன பண்ணதில்லை, தன்னுடைய உணவுக்காக இறைஞ்சி போனதை நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த விதமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன பண்றாரு, அவர் கொடுக்குறாரு. கடைசியா ஒரு வசனத்தை மட்டும் சொல்லிடுறேன். கடைசி வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவர் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். இருபத்தி ரெண்டாவது வசனம், கர்த்தர் தமது ஊழியர்களின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது.
கர்த்தர் அவரை நம்பினவர்கள். ஊழியக்காரன்னா என்ன அர்த்தம்? கர்த்தரோடு கூட இணைந்து இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. எது கேட்டாலும் ஆண்டவர் என்ன பண்றது? சார்ந்து கொள்றது. அந்த மக் மக்களை என்ன பண்றாங்க? அவர்கள் ஆத்துமாவை கடைசி நேரத்துல முக்கியமான விஷயம் என்ன அர்த்தம்? நம்முடைய ஆத்துமா, நாம் மரித்த பின்பு ஆத்துமா ஆண்டவரிடம் செல்லணும், இல்லைன்னா நரகத்திற்கு செல்ல வேண்டும் என்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவரோடு இணை இணைந்து அவரை தேடுகிற வாழ்க்கை வாழ்கிற ஒருத்தனுக்கு என்ன பண்றார் ஆண்டவர்? பரலோக ராஜ்யத்தினுடைய வாழ்க்கையை தருகிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் என்னாவதான் குற்றம் சுமராது. இப்போ ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். எதை நாம் வாஞ்சிக்க வேண்டும்? எந்த எந்த இதை வா வாஞ்சிக்க வேண்டும்? அதாவது கர்த்தரை அறிந்திருக்கிற வாழ்க்கை வேணுமா, இல்லை கர்த்தரை தேடுகிற வாழ்க்கை வேணுமா? கர்த்தரை.